வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று இறைவணக்கம் பாடல் எட்டு. கண்டத்தைக் கண்டு கருமம் முடித்தவரே, அண்டத்தின் அப்புறத்தது எண்ணாதே. அண்டத்தின் அப்புறமும் இப்புறமும் ஆறறிவும் சென்று அறியும் எப்புறமும் கண்டவர்கள் இன்று. இந்த பாடலின் பொருள், சிறிய உடலில் அடங்கிய சிறிய அறிவு என்று நினைக்காது அதை கொண்டே தவம் முயன்றவர் அண்டத்தின் மறுபுறத்தில் உள்ள அறிவையும் உணர்வர். அங்கும் இங்கும் எங்கும் செறிந்த அறிவை இங்கிருந்தே உணர்வர். இங்கு அண்டம் என்பது அகண்டம், அகண்டம் என்பது மிகவும் விரிந்தது. அகண்டமே இங்கு அண்டம் என்று குறிக்கப்பட்டது. இதை பாடியவர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார்.